ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
ஒருத்தன் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அவன் பேரெல்லாம் சொல்லக்கூடாது, அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது அவன். என்னை எப்பவுமே குறை சொல்லுவான். போன வாரம் சிகரெட் அடிச்சு மாட்டிக்கிட்டான்.
ஐயா, உங்களை குறை சொன்னதுனால அவர் சிகரெட் அடிச்சு மாட்டினாரா? ஒருவேளை உங்களை பத்தி குறை பேசாம இருந்தா மாட்டிருக்க மாட்டாரோ? சரி, அவரு மாட்டினது இருக்கட்டும், இப்ப நீங்க மாட்டிருக்கீங்களே, நீங்க யாரு குறை சொன்னதுனால இப்படி மாட்டினீங்க?
சொல்லடி உள்ளபடி நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும்.
john jebaraj அண்ணனை குறை சொன்னதுனால ஒருத்தர் சிகரெட் அடிச்சு மாட்டினாரு. இப்ப john jebaraj அண்ணன் மாட்டிருக்காரு, அண்ணன் யாரை பத்தி குறை சொன்னதுனால மாட்டினாருன்னு பார்க்கலாமா?
தமிழ்நாட்டில் மரியாதையா இயேசு நல்லவர்னு பிரசங்கம் பண்ணிட்டு ஓடி போயிரு. மற்ற ஊழியக்காரனை குறை சொல்றது பப்ளிக்ல உட்காந்து ஒரு நாள் மாண்டவன்லாம் அடிச்சு உடச்சு ஆமேன்னு சத்தமா சொல்றேன்.
ஐயா, ஆண்டவரை நல்லவருன்னு சொல்லிட்டு போயிடணும், குறை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி குறை சொல்லி மாட்டினீங்களேயா?
சிலர் வந்து இந்த இளம் தலைமுறைக்கு சத்தியம் தெரியவில்லை. உனக்கு சத்தியம் டிவியை தவிர ஒன்றும் தெரியாது.
john jebaraj அண்ணன் சத்தியம் டிவியை பத்தி குறை சொன்னதுனாலதான் இப்படி மாட்டினாரோ அப்படின்னு நாங்க சொல்லப்பா. இதோ ஒருத்தர் சொல்றாரு பாருங்க,
நீங்க வந்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராகவும் தேவனுடைய ஊழியத்துக்கு எதிராகவும் இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்துக்கு எதிராக அந்த டிவிக்கு எதிராக பேசினா இந்த மாதிரி சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கு.
நல்லா கேட்டீங்களா? தம்பி என்ன சொல்றாருன்னா, சத்தியம் டிவிக்கு எதிராக பேசினா இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கா அப்படின்னு உங்களுக்கும் பொருந்தும். ஆல்ரெடி இவர் சொன்னாரு, இர்ஃபான் வந்து சத்தியம் டிவி எதிர்த்து பேசினால்தான் அவர் கார் ஆக்சிடென்ட் பண்ணாருன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம ஜானன சத்தியம் டிவிக்கு விரோதமா மட்டும் இல்ல, சத்தியம் டிவி தரிசனம் பெற்ற நம்ம மோகன் சேனலே எதிர்த்து பேசியிருக்காரு. அதனாலதான் இப்படி ஆயிடுச்சோ?
நானும் வந்து பாரம்பரிய கிறிஸ்தவனா இருந்தா இந்நேரம் தொந்தி கிந்திலாம் போட்டு பிரெக்னன்ட் ஆகி பிரியமான தேவ பிள்ளைகளே இந்த சாயங்கால நேரத்தில்
நம்ம ஜானன யார தொந்தி வச்சிருப்பாருன்னு கலாய்க்கிறாரு தெரியுதா? அதை நம்ம சொன்னா நல்லா இருக்காது. இதோ தம்பி வந்து சொல்றாரு பாருங்க.
தொப்பையம் தொப்ப வச்சிருந்தா என்னடா தப்பு? யார் தொப்ப வச்சிருந்தா என்னடா? உன்ன மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டியால அபகரிச்சுட்டு இருக்கான்.
ஜானனே உங்களை பார்த்தா கேட்கிறாரு, மோகன் சேனல் தொப்பு வச்சுருந்தா உனக்கு என்னடா, அவர் தொப்பு வச்சிருந்தா என்ன தப்பு, அடுத்தும் முன்னாடி அவர் வச்சுக்கிறாரு உன்ன மாதிரி அப்படின்னு உங்களை கேட்கிறாருனே இவரு. இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, மோகன் சேனல் அந்த மாதிரி தொப்பு வச்சுக்கிறது தப்பா, இல்லை நான் ஜான் அண்ணன் மாதிரி ஒய்ஃபை விட்டு இன்னொரு பொண்ணு கூட இப்படின்னா பண்றது தப்பானே பாக்குற நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஜனனே ஆரம்பத்துல சொன்ன மாதிரி உங்களை ஒருத்தர் கூட பேசுனதுனால சிகரெட் அடிச்சு மாட்டினாரு. நீங்க சத்தியம் டிவியையும் மோகன் சிலாசனையும் போற வீடியோல பார்த்தல எம்பி ஜெகனே பென் சாமுவேலே இந்த மாதிரி ஆட்களெல்லாம் கொலை பேசுனதுனால தான் இப்படி தப்பு பண்ணி மாட்டினீங்களோ.
தமிழ்நாட்டில் ஊழியம் பண்ற மூத்த ஊழியர்கள் செய்யணும். ஒரு முஸ்லீம் குடும்பத்திலேருந்து ஒருத்தன் வந்து இவ்வளவு வல்லமையான பாடல் எழுதுறான், உலகம் ஃபுல்லாக டிராவல் பண்ணுறான், இத்தனை மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறான், அநேக வாலிபர்களுக்கு இயேசுவை காண்பிக்கிறான்.
அண்ணே, ஒரு முஸ்லீம் குடும்பத்துல இருந்து வந்து குழைப்புக்காக பாட்டு எழுதுனீங்க, ஓகே. நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க, ஓகே. இயேசுவை காமிக்கிறேன்னு போய் சொல்றீங்களே நீங்க. இந்த வீடியோல பண்றதெல்லாம் பார்த்தா இயேசுவை காமிக்கிற மாதிரியா இருக்கு? இயேசுவை காமிக்கிறவன் இந்த மாதிரினா பண்ணுவானா? இல்ல உங்களுக்கு யாருன்னா மாத்தி சொல்லி ஊத்துட்டாங்களா? இயேசுவை காமிக்கிறதுனா ஒய்ஃபு பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட போய் அடிக்கடி வீடு எடுத்து போடுறதுதான் இயேசுவை காமிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு யாருன்னா சொல்லி கொடுத்துருக்காங்களா?
நம்ம ஊருக்காரன் வந்து ரொம்ப ஸ்பெஷல் எது தெரியுமா? பேர் வைக்கிறதுல. என்னதுல? நீங்கள் ஆடுங்க உங்களை குத்தாட்டுக்காரன், நீங்கள் நல்லா பாடுங்க அவன் பாட்டு பாடி சம்பாதிக்கிறவன் சார் அப்படிம்பா. நீங்கள் வந்து இப்போ எங்கள் ஊரில்
என்னண்ணே மூணாவது ஏதோ சொல்ல வந்தீங்க, அப்படியே முழுங்கிட்டீங்க. நீங்க குத்தாட்டம் ஆடினா குத்தாட்டம் போடுறீங்கன்னு தான் சொல்லுவாங்க. பாட்டு பாடி சம்பாதிக்க வந்தா பாட்டு பாடி சம்பாதிக்க வந்திருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க? சரி, மூணாவது என்ன சொல்லுது நான் சொல்லிட்டா, உங்களுடைய ஒய்ஃபை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட டேட்டிங்கு இந்த மாதிரினா அசிங்கமா வீடியோ எடுத்து போட்டிருந்தா விபச்சாரக்காரன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்டவரே சொல்லியிருக்காரு, நீ ஒரு பொண்ணு கூட போனா விபச்சாரம் இல்லப்பா, ஒரு பொண்ணை பார்த்தாலே விபச்சாரம்னு சொல்லிட்டாரு. நீங்க பார்த்தது மட்டும் இல்லாம டேட்டிங்கும் போய் இந்த மாதிரினா அசிங்கமா கேவலமா வீடியோ எடுத்து போட்டா பின்ன என்னன்னு சொல்லுவாங்க உங்களை? இதுல வேற நான் முஸ்லீம் குடும்பத்துல இருந்து வந்து இயேசுவை காட்டுறேன்னு சொல்லி பெருமை வேற உங்களுக்கு.
நாங்க ஒரு கெட்ட பேர் எடுக்காத குடும்பம் பாஸ்டர், எங்க ஊழியத்துல ஒரு கெட்ட பேரும் கிடையாது. அப்ப நீ ஊழியமே செய்யல.
அண்ணே கரெக்டா ஊழியம் பண்றன்றதுக்கான அர்த்தம் கெட்ட பேர் வாங்குறதா? அந்த கெட்ட பேருக்காக தான் நீங்க இந்த மாதிரினா வேற பொண்ணு கூட போய் வீடியோ எடுத்து போட்டீங்களா? நீங்க ஏதோ வசனத்தை தப்பா புரிஞ்சதுனால இப்படி இருக்கீங்கன்னு நினைக்கிறேனே. வேத வசனம் அப்படி சொல்லல. உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவானா இருப்பீங்க. ஆண்டவரோட நாமத்தை சொல்லி நம்ம வேலை போய் குற்றச்சாட்டா சொன்னாதான் நாம பாக்கியவானா இருப்போம், கரெக்டு. ஆனா நீங்க பண்றதெல்லாம் தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணாதான் நல்ல ஊழியக்காரன் இப்படி இல்லைண்ணே, ரொம்ப தப்பா புரிஞ்சு வச்சுருக்கிறீங்க.
அப்ப நீ ஊழியமே நாலு பேர் உன்னைய தப்பா பேசுறான்னா உன் ஊழியம் சரியா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
அண்ணே, நாலு பேர் தப்பா பேசினாதான் நம்மளோட ஊழியம் கரெக்டா போகுதுன்னு அர்த்தன்றதுக்காக தான் நீங்க உங்க ஒய்ஃபை விட்டுட்டு வேற பொண்ணு கூட டேட்டிங்னா போய் இந்த மாதிரினா வீடியோ எடுத்து போட்டீங்களா? நாலு பேர் தப்பா பேசணும், அப்பதான் நம்மளோட ஊழியம் கரெக்டா போகுதுன்னு நினைப்பாங்க. அது வேணா இதெல்லாம் பண்றீங்களாண்ணே? அண்ணே, அப்படின்னா உங்களோட ஊழியம் கரெக்டா போகணுன்றதுக்காக நிறைய இந்த மாதிரி தப்பு பண்ணி வச்சிருப்பீங்களே, அந்த வீடியோலாம் ரிலீஸ் பண்ணுவானே. நாங்கள் ஒன்றும் நிறைய தப்பா பேசுறோம், உங்க ஊழியம் கரெக்டா போகுதுன்னு மக்கள் நம்பிடுவாங்க.
ஊழியர்களை குறை சொல்ற ஒரு நாயாலையும் அற்புதம் செய்ய முடியாது.
அண்ணே, ஊழியர்களை கொலை சொல்ற ஒரு நாயாலையும் அற்புதம் செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க. அப்போ நாயின்னு உங்களை நீங்களே சொல்லிக்கிறீங்களா? ஏன்னா நீங்க தான் ஊழியர்களை குறை சொல்லி பேசினுக்கிறீங்க. குறை சொல்ற நாயினால அற்புதம் செய்ய முடியாது, ஆனா குறை சொல்ற நாயினால ஒய்ஃபை விட்டுட்டு வேற பொண்ணு கூட எப்படின்னா போயிட்டு வீடியோ எடுத்து போட முடியுமானே?
ஊழியர்களை குறை சொல்ற, ஏன்னா பைபிள் என்ன பாஸ்டர் John jebaraj நாயின்னு சொல்லிட்டாரு. பைபிள்ல பிலிப்பியர்ல ஒரு வசனம் இருக்கு, நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள்.
அண்ணே, கண்டிப்பானே நாய்களுக்கு எச்சரிக்கையா தான் இருக்கணும். சபை நடத்துறன்ற பேர்ல சபைக்கு வர பெண்களை மயக்கி சூறையாடுற நாய்க்கு எச்சரிக்கையா தான் இருக்கணும். கடவுள் பேரை சொல்லி பணம் புடுங்குற நாய்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். கடவுள் பேரை சொல்லி குடும்ப ஊழியம் பண்ற நாய்க்கு எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி நிறைய நாய் இருக்குண்ணே. அந்த நாயெல்லாம் தனியா ஒரு வீடியோல எந்தெந்த நாய் எப்படி எப்படி பண்ணிருக்குன்னு தனியா பார்க்கலாம்.
என்ன நாய்? டாபர்மேனா? நோ, மனிதர் ஆண்ட பரிசுத்த ஆவியானவர் சில மனிதர்களை நாயினே சொல்றார்.
பரிசுத்த ஆவியானவரு சில மனிதர்களை நாயின்னு சொல்றாரு, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அந்த மாதிரி நாய்களை தனியா ஒரு வீடியோல எந்தெந்த நாய் எப்படி பண்ணிருக்குமே தெல்ல தெளிவா பார்க்கலாம்.
எஸ் இல்லையா? சிலர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, பாஸ்டர் உங்க பாடல் ரொம்ப ஆசீர்வாதம், உங்களை ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கங்க. ஆனா என்ன, இந்த ஊழியர் ஐக்கியம் உங்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நான் திருப்பி இந்த கள்ள தொடர்பு எனக்கு தேவையில்லை.
ஜானன் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஊழியருக்கு தெரியாம போன்ல பேசுறதே கள்ள தொடர்பான். நல்லா கேளுங்க, அண்ணா என்ன சொல்றாருனே.
எப்படி இன்னொருக்கு இன்னொருத்தனுக்கு தெரியாம நீங்க என்கிட்ட பழகாதீங்க பிரதர், இது கள்ள தொடர்பு.
அண்ணே, இன்னொருத்தனுக்கு தெரியாம பேசுறதே கள்ள தொடர்புன்னு தெரிஞ்ச உங்களுக்கு ஒய்ஃபுக்கு தெரியாம ஒரு பொண்ணு கூட சுத்துறது கள்ள தொடர்புன்னு உங்களுக்கு தெரியல? அது மட்டும் இல்லைண்ணே, இந்த உலகத்துல எதை மறைச்சி ஒன்ன பண்ணணும்னு நினைச்சாலும் அது கள்ள தொடர்பு தானே. நீங்க எவ்வளவு கள்ள தொடர்புல இருப்பீங்கன்னு மக்களுக்கு தெரியலாலும், உங்களோட விசுவாசிகளுக்கு தெரியலாலும், உங்க கூட இருக்கிறவங்க தெரியலாலும், உங்களோட மனசாட்சிக்கு தெரியும் எது இதெல்லாம் கள்ள தொடர்பு வச்சிருக்கீங்கன்னு. அதெல்லாம் விட்டு பாவத்தை விட்டு விலகுங்கண்ணே. ஆண்டவர் சீக்கிரத்துல வர போறாரு. மனம் திரும்பினீங்கன்னா தப்பிப்பீங்க.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.